ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே எட்டு மாதங்கள் காத்து இந்த ஒன்பதாவது மாதத்துக்குள்ள பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு முதலாவது நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த ஒன்பதாவது மாதத்திலும் அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்த வார்த்தையானது சங்கீதத்தின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவது இல்லை. தேவனாகிய கர்த்தரை இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் தேடுகிறார்களோ அவர்களை கைவிடுவதில்லை என்று சங்கீதக்காரன் விசுவாசத்தோடு சொல்லுகிற வார்த்தை தான் இந்த சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த கடைசி நாட்களிலே இந்த ஒன்பதாவது மாதத்திலே நாம் விசுவாசத்தோடு கூட அவரை தேடும்பொழுது நிச்சயமாக எந்த காரியமாக இருந்தாலும் அவர் நம்மளை கைவிடாத தேவனாக இருந்து வேண்டிய காரியங்களை நமக்கு செய்வார். உதாரணமாக அதற்கு ஆதாரமாக மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் ஒரு சம்பவத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பதினாறாவது வசனத்திலிருந்து அந்த இருபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் நாம் அதை வாசித்தோம் என்றால் அதில் ஒரு சம்பவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை அங்கு ஒரு மனிதன் தேடி வருகிறான். தன்னுடைய மகனுக்காக அவரை தேடி வருகிறான். ஆனால் எதற்காக என்று சொன்னால், இருபது பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, ஜனக்கூட்டத்தில் ஒருவன் இயேசுவை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். ஒரு மனிதனை கொண்டு வருகிறான். அது எப்பேற்பட்ட மனிதன் என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளையை கொண்டு வருகிறான். அந்த பிள்ளைக்கு ஏற்பட்ட காரியம் என்னவென்று சொன்னால், அது ஊமையான ஒரு ஆவி அவனை ஆட் ஆட்கொண்டு அலக்களித்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் அது அதனுடைய சுபாவத்தை முதலாவது சொல்லுகிறார் இயேசுவிட்ட. அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலக்களிக்கிறது. அப்பொழுது அவன் நுரைதள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். இது இயேசுவினிடத்துல போய் அவரை தேடி சொல்றாப்ப. ஆனால் அதற்கு பிறகு அவர் சொல்றாரு, அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீசரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று. அப்ப நிச்சயமாக பாருங்க, சீசரால இந்த காரியத்தை செய்ய முடியல. நிறைய இடங்களுக்கு இவன் கடந்து போயிருப்பான். தன்னுடைய மகனுக்கு இருக்கப்பட்ட இந்த ஊமையான ஆவி பல இடத்துல அவனை நுரத்தள்ளி பல்ல கடிக்க வச்சு தீயிலையும் தண்ணீரிலையும் தள்ளுகிற அந்த சம்பவத்தை கண்டு பயந்து நிறைய அவன் அவன் தன்னுடைய மகனுக்காக மருத்துவமனைகள் எத்தனையோ ஜனங்களை நாடி போயிருப்பான். ஆனால் சீசர்கள்ட்டையும் கடந்து போனான். ஆனால் எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. கடைசியாக இயேசு கிறிஸ்துவினிடத்துல அவன் அவன் வருகிறதை நம்ம பார்க்கிறோம். வந்த உடனே நான் உங்களுடைய சீசர்கள்ட்டெல்லாம் கொண்டு போனேன், அவங்களால முடியலை அப்படின்னு சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் சீசர்களை பார்த்து, விசுவாசம் இல்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோட கூட இருப்பேன், எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். பாருங்க, அவரால் முடியல. ஆனால் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களை சத்தமிட்டு, என்ன விசுவாசத்தினால் எல்லாவற்றையும் செய்ய முடியுமே, ஏன் இதை ஆமென் உங்களால் செய்ய முடியல, இது எது வரைக்கும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று அவங்கள சத்தம் போட்டு தன்னிடத்தில் கொண்டு வர சொல்லுகிறார். கொண்டு வந்த உடனே இயேசு தன்னுடைய ஆமென் மகனை குறித்ததான காரியத்தை அவனிடத்தில் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்ட உடனே அந்த ஆவி அவனை அலக்களித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரைத்தள்ளி புரண்டான். இயேசுவை தேடி கொண்டு வந்த உடனே அந்த ஆவியால உள்ள இருக்க முடியல. உடனே அவரை கண்ட உடனே அலக்களிச்சு தரையில விழுந்து நுரத்தள்ளி விழுகிறான். உடனே ஆண்டவர் கேட்கிறார், அவனுடைய தகப்பனார்கிட்ட கேட்கிறார், இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலம் ஆயிற்று என்று கேட்கிறார். அதுக்கு அவன் சிறு வயது முதற்கொண்டே உண்டாகி இருக்கிறது என்று சொல்லிட்டு பாருங்க, ஒரு கேள்விதான் கேட்டார் இயேசு கிறிஸ்து, எந்த காலங்களிலிருந்து உருவாகி நடக்கிறது என்று சொல்லி. ஆனால் அவன் பல காரியங்களெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். இது சிறு வயது முதற்கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த பதிலோடு அவன் நிப்பாட்டவில்லை. இவனை கொல்லும்படிக்கு இது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிட்டு, அதனால நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி இவனுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவர்கிட்ட தேடி வந்த மனிதன் சொல்லுகிறான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். இன்னைக்கு இயேசுவிடத்துல வந்தது உண்மை, அவனுடைய பிள்ளையினுடைய வியாதிகளை குறித்து சொன்னது உண்மை, இது எந்த வயசுல இருந்து வந்தது என்று கேட்டதற்கு பதில் சொன்னது உண்மை. ஆனால் இயேசு ஒரு காரியத்தை சொல்கிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால், நீ விசுவாசிக்க கூடுமானால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த கடைசி நாட்களிலே ஆண்டவர் நம்முடைய இடத்தில் விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். நம்மை நிறைய நேரங்கள் ஆண்டவரை தேடி வரோம், பல பல பிரச்சனைகளுக்கு, பாடுகளுக்கு, வியாதிகளுக்கு. ஆனால் விசுவாசத்தோடு தேடும் பொழுதுதான் அந்த பிரச்சனையிலிருந்து நமக்கு ஒரு முடிவு உண்டாகும். அதனால தான் ஆண்டவர் கேட்கிறார், அவன் நீ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொன்னார். உடனே பாருங்க, சத்தமிட்டு சொல்லிட்டு, ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கண்ணீரோடு அந்த பிள்ளையினுடைய தகப்பன் சொல்லுகிறார். உடனே பாருங்கள் என்ன நடந்துச்சு என்று சொன்னால், அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்தாவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியை இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே. பாருங்க, சத்தமிடுறது இல்லை, இயேசுவின் நாமத்தினால போ என்று நம்ம சொல்றோம். ஆனா நிறைய நேரங்கள்ல இது இவனுக்குள் மீண்டும் வராத அப்படின்னு நம்ம சொல்றதுல, ஆனா இயேசு சொல்லுகிற இவனுக்குள் அவன் போகாத என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலக்களித்து புறப்பட்டு போயிட்டு அவன் செத்தவன் போல் ஆனான். ஆனால் அநேகர் சொல்லத்தக்க வகையில செத்தவன் போல கிடந்தான். இயேசு அவனுடைய கையை பிடிச்சு தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். இதிலிருந்து என்ன நடக்கிறது என்று சொன்னால், அவன் தேவனுடைய சமூகத்துல வருகிற யாவரும் விசுவாசத்தோடு இந்த கடைசி நாட்கள்ல வரணும் அப்படிங்கிறத இயேசு எதிர்பார்க்கிறார். தேவ ஜனமே, நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? அதனால தான் சங்கீதக்காரன் அந்த ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சங்கீதத்துல எழுதும்பொழுது, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. இவன் தேவனிடத்துல தேடி போனான். இயேசு அந்த தேடுதல் நிமித்தமாக அவனிடத்தில் அநேக கேள்விகளை கேட்டாலும் அதற்கு பதில் சொன்னான். அந்த பதில்ல அவன் என்னால் முடியாத ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று தன்னை தாழ்த்தி தன்னை அர்ப்பணிச்சதுனால அந்த ஆவியை அவதை விட்டு விரட்டிட்டு, இனி இவனுக்குள் போகாதே, இனி இவனுக்குள் போகாதே என்று அதட்டின உடனே அது அவனை அலக்கழிச்சு அவனை விட்டு போய்விட்டது. அருமையான தேவ ஜனமே, இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை தேடுகிற நம்ம விசுவாசத்தோடு தேடி வரும் பொழுது அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட ஆவியாக இருந்தாலும் இயேசு அதை அதட்டி விட்டு அவனை கைவிடலை, அவனை வெட்கப்படுத்தலை. அவன் ஜனங்களுக்கு மத்தியில அவன் அவன் உயர்த்தப்பட்டான் என்று பார்க்கிறோம். நாம் இந்த கடைசி காலத்துல தேவனை தேடி வந்திருக்கிற நம்ம அவரை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தேடி வருவோம் என்றால் தேவனாய் கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். இந்த அருமையான ஆமென் சகோதரனை கைவிடவில்லை, இந்த பிள்ளையை கைவிடவில்லை, அதே போல நம்மையும் அவர் கைவிட மாட்டார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, ஆவியானவரே, நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த அருமையான பிள்ளையின் தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்காக உம்மிடத்தில் தேடி வந்த பொழுது ஆண்டவரே, நீர் கைவிடாதபடி அந்த ஆவியை அதட்டி அவனுக்கு விடுதலை கொடுத்தது போல இந்த நாளிலும் உம்மை தேடி வருகிற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா விடுதலை கொடுத்து கர்த்தாவே நீ சாட்சியை எடுத்து நிறுத்தும். இந்த முப்பது நாட்களையும் தேவன் பொறுப்படுத்தி நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும், உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும் நல்ல பிதாவே, ஆமென்.